கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ராஜேஷும் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. நடிகர் ராஜேஷ் அவங்க தங்கையோட திருமணத்திற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்திருக்கிறாரு. அப்போ புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் நமது இதய தெய்வம் அவர்களும் வந்திருக்கிறாப்புல. வந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் அவர்கள் அப்படியே எம்ஜிஆர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாப்புல. உட்காந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது திரும்ப பார்க்கும்போது கமல் அந்த மாதிரி எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க. அவர் பக்கத்தில் எம்ஜிஆர் பக்கத்தில் கேப்டன் விஜயகாந்தை உட்கார வச்சுட்டு போயிட்டாப்புல. புரட்சி தலைவர் உடனே கேப்டனை பார்த்து கேட்குறாரு, கையை வச்சுட்டு இப்படி எப்படி குண்டடிப்பட்டது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சைகையால் கேட்குறாரு. அப்படி அந்த கழுத்துக்கு நேர எம்ஜிஆர் வச்சுக்கிட்டாப்புல. வச்சுக்கிட்டு இந்த இடத்துல உனக்கு குண்டடிப்பட்டதா எப்படிப்பா இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லி மிக அருமையாக விசாரித்தார். ரொம்ப நேரம் உரையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டயத்தில் எம்ஜிஆர் கூட கேப்டன் பேசிக்கிட்டு இருக்கும்போது, விஜய் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃபோட்டோ யாரும் எடுக்கலை. அந்த ஒரு இதில் மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அந்த டயத்தில் ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. விஜயகாந்தும் அதுக்கேற்ற மாதிரி பதிலை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. எம்ஜிஆரும் கேட்க கேட்க பதில் மிக சிறப்பானது. ஏன்னா அவர் ஒரு தீவிர எம்ஜிஆர் ஒரு பக்தன், எம்ஜிஆர் ரசிகன், கலைஞர் பக்கம் இருந்தாலும் ஆனால் எம்ஜிஆர் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் அப்படியே பதில் சொன்னார். அது ஒரு படப்பிடிப்பில் குண்டடி பட்டுருச்சு. பிரதாப் போத்தன் வந்து அப்படியே சுடும்போது அந்த குண்டு இந்த பக்கம் தொலைச்சி அப்படியே கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாப்புல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் விஜய்க்கும் நடந்தது. மிக அருமையாக அந்த குண்டடி பட்டு தெளிந்து வந்தபோது பார்த்தீங்கன்னா தங்கச்சி கல்யாணத்தில் வச்சு ரீசெண்டாக பேசுனது அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அந்த டயத்தில் யாருமே ஃபோட்டோ எடுக்கணும் மிகப்பெரிய ஒரு வருத்தம். ஏன்னா நல்ல ஒரு தலைவர்கள் எம்ஜிஆர் மாதிரி விஜயகாந்த் ஒரு நல்ல ஒரு மனிதன் என்று ராஜேஷ்.